ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குரவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். நாயன்மார்கள் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். இருபத்தி நான்காவது புராணம் பெருமிழலை குறும்ப நாயனார் புராணம். இவர் மிழலை என்ற நாட்டில் உள்ள பெருமிழலை என்ற ஊரில் குறும்பர் மரபில் பிறந்தவர். இவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை குருநாதராக கொண்டு வாழ்ந்தார். சுந்தரர் தன்னுடைய பிறப்பின் குறிக்கோள் முடிவடைந்த பிறகு இறைவன் திருவடியை சென்று சேர்வதற்கு முன்பாக இதை அறிந்த பெருமிழலை குறும்ப நாயனார் தன்னுடைய யோக வலிமையால் அவருக்கு முன்பாகவே கைலைக்கு சென்று சேர்ந்தார். மிழலை நாட்டில் பெருமிழலை என்ற ஒரு ஊர் உள்ளது. அங்கு மாமரங்களும் தென்னை மரமும் பலாவும் பாக்கு மரங்களும் நிறைந்து விளங்கின. சுற்றுப்புறமெல்லாம் பனை மரங்கள் ஓங்கி வளர்ந்திருந்தன. அந்த பழமையான நகரில் குறுநில அரசரான மிழலை குறும்பர் வாழ்ந்தார். இவர் பிறைசூடிய பெருமானின் அடியவர்களுக்கு உண்டான பணிவிடைகளை செய்து வந்தார். அந்த அடியவர்கள் தனக்கு இன்ன வேண்டும் என்று கூறுவதற்கு முன்பாகவே அதை உணர்ந்து முன்னின்று அதை விரைவாக செய்து முடிக்கும் தன்மையை கொண்டவர். சிவ தொண்டர்கள் கூட்டம் கூட்டமாக வந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் உணவு கொடுத்து அவர்கள் வயிற்றை குளிரச் செய்தார். அவர் சமயக்குறவர்களில் நால்வரில் ஒருவரான சுந்தரரை பற்றி கேள்விப்பட்டு அவர் மீது அதிக பக்தி கொண்டார். சுந்தரரின் திருநாமங்களை கூறுவார். அவரின் பெயரால் பல நற்காரியங்களை செய்து வந்தார். இறைவன் மீது கொண்ட பக்தியாலும் சுந்தரர் மீது அவர் கொண்ட ஆழ்ந்த பக்தியாலும் அவருக்கு பல சித்திகள் கைவரப் பெற்றன. அனிமா, மகிமா, லகிமா முதலான அஷ்டமா சித்திகளும் அவருக்கு கைகூடியது. ஆனால் அதை அவர் ஒரு பொருட்டாக கருதாமல் இறைவன் மீதே பக்தி கொண்டு அதையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு அதை பின்பற்றி வாழ்ந்து வந்தார். முழு முதற் பொருளான சிவபெருமானின் திருவைந்தெழுத்தே தனக்கு உறவும் பொருளும் உணர்வும் என்ற தன்மையுடன் அவர் வாழ்ந்து வந்தார். இறைவனால் திருமண நாளன்று தடுத்தாட்கொள்ளப்பட்ட சுந்தரர் தன்னுடைய வாழ்நாளில் இறுதியில் கொடுங்கலூர் போய் சேர்ந்தார். அங்கு திருவஞ்சை களத்தில் எழுந்தருளுள்ள சிவபெருமானின் ஆலயத்திற்கு சென்று அங்கிருந்தபடியே அவர் கைலை மலைக்கு சென்றார். அதனை தான் இருந்த இடத்திலிருந்தே சுந்தரர் கைலை மலைக்கு செல்ல போகிறார் என்பதை பெருமிழலை குறும்பநாயனார் அறிந்து கொண்டார். மண்ணுலகில் இருக்கும் திருநாவூரில் அவதரித்த சுந்தரர் மற்ற எவரும் அடைய இயலாத திருக்கைலியை நாளை சென்று சேர உள்ளார். கண்ணின் கருமணி நீங்கிய பிறகு வாழ்பவர்களைப் போல நான் அவரை பிரிந்து வாழமாட்டேன் என்று மனதுள் நினைத்தார். யோக நெறியின் மூலம் இன்றே நாம் சிவனடியை சென்று சேர வேண்டும் என்று மனதில் தெளிவு கொண்டார். மனம், புத்தி, அகங்காரம், சித்தமாகிய அந்த கரணங்கள் நான்கும் ஒன்றாக நல்ல அறிவை மேற்கொள்ள வைத்தார். உணர்ச்சியானது சுழுமுனை வழியே பிரணவாயுவை செலுத்தச் செய்தார். கபால நடுவில் பொருந்தும்படி முன்னே தாம் பயின்ற யோக நெறியால் எடுத்த பிரணவ மந்திரமானது பிரமரந்திர வாயிலை திறக்கும்படி செய்தார். அந்த வழியின் மூலம் சிவபெருமானின் திருவடிகளை அடைய வேண்டி திருக்கைலை மலையை நம்பி ஆரூரார் சென்று அடைவதற்கு முன்பாகவே தாம் போய் சேர்ந்தார். இவ்வாறு சுந்தரர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அவரை பிரிந்து தான் வாழ முடியாது என்று சுந்தரருக்கு முன்பாகவே தான் திருக்கைலை மலையை அடைய வேண்டும் என்று யோக நெறியில் நின்று திருக்கைலை மலைக்கு சென்று சிவபெருமானின் திருவடிகளை அடைந்தார் பெருமிழலை குறும்பர். குருவின் மீது அவர் கொண்டிருந்த அளவு கடந்த பக்தியே அவருக்கு இறைவனின் திருவடிகளை எளிதாக பெற்று தந்தது. ஓம் சர்வம் சிவார்ப்பணம். இவரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து குருவின் மீது நாம் வைக்கும் பக்தியானது இறைவனின் திருவடி நிழலை பெற்று தரும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம்.